ஜெயத்யாஸ்ருத சந்திராச துவாந்த வித்வம்சனோதயः பிரபாவான் சீதயா தேவ்யா பரமவ்யோம பாஸ்கரஹ. நமஸ்ஸபாயே. இன்றைய தினம் ஸ்ரீ ராமோதந்தனுடைய ஸ்லோக நம்பர் 191 to 194, 4 ஸ்லோகங்கள் நாம இன்றைய தினம் பார்க்க இருக்கோம். இந்த 4 ஸ்லோகங்களும் ஸ்ரீ ராமோதந்தத்துல உத்தரகாண்டம் சொல்லக்கூடிய பகுதியில் இருந்துட்டு. இதுவரை நாம 6 பகுதிகளை முடிச்சிட்டோம். சென்ற பகுதியில யுத்த காண்டம் அப்படிங்கிற அந்த சாப்டரை முடிச்சிட்டோம். இது கடைசி பகுதி உத்தரகாண்டா அப்படிங்கிற. இந்த உத்தரகாண்டம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் சில பேர் ஒத்துக்கிறா, சில பேர் ஒத்துக்கிறது இல்லை. அது வந்து என்ன சொல்றது, ரிசர்ச் பண்ணி நிறைய பேர் அதுல ஆராய்ச்சியும் பண்ணியிருக்கா. பெரும்பாலான பேர் ஒத்துக்கிறா, ஒரு சில பேர் ஒத்துக்கிறது இல்லை. வால்மீகி ராமாயணத்திலையும் அப்படித்தான். இந்த ராமோதந்தம் அப்படிங்கிறது அந்த வால்மீகி ராமாயணத்தை தழுவி எழுதுனது. அதனால இதுல உத்தரகாண்டம் அப்படிங்கிற பகுதி இப்ப நாம இருந்துட்டு இருக்கோம். இந்த உத்தரகாண்டத்துல மொத்தம் 9 ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த 9 ஸ்லோகங்கள் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா இந்த ராமோதந்தம் அப்படிங்கிறது பூர்த்தி ஆயிடும். இன்னும் நம்ம இன்றைய தினம் நாம பார்க்க போறது 4 ஸ்லோகங்கள். இதற்கு அடுத்த வகுப்பு எப்போ? ஃப்ரைடே. ஸோ அன்றைய தினம் நாம அந்த 5 ஸ்லோகங்கள் மீதமுள்ள ஸ்லோகத்தை பார்த்து பூர்த்தி பண்ணிடலாம். உத்தரகாண்டகான்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் இருக்கக்கூடிய 4 ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பதச்சேதம், அன்வயா, தாத்பரியம், அதுல இருக்கக்கூடிய வியாக்கரண விசேஷங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒண்ணுன்னா பார்க்கலாம். பாருங்க. ஸ்ரீ ராமோதந்தா அத்த உத்தரகாண்டா. உத்தரகாண்டா ஸ்லோகம் நம்பர் 1. தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 191. மொத்தம் இந்த ராமோதந்தத்துல 199 ஸ்லோகாஸ் இருக்கு. ஒரு ஸ்லோகம் தான் கம்மியா 200 ஸ்லோகமானது இந்த கிரந்தத்துல எழுதப்பட்டிருக்கு. மூல ஸ்லோகா ராஜா பர்யகிரஹீதேவ பார்யாம் ராவண தூஷிதாம் இத்யக்ஞ ஜனவாதேன ராமஸ்தத்யாஜ மைதிலீம். ராஜா பர்ய கிரஹீதேவ பார்யாம் ராவண தூஷிதாம் இத்யக்ஞ ஜனவாதேன ராமஸ்தத்யாஜ மைதிலீம் அப்படிங்கிறது இந்த உத்தரகாண்டத்தினுடைய முதல் ஸ்லோகம். பதவிபாகம் எப்படி? ராஜா பர்யகிரஹீத் ஏவ பார்யாம் ராவண தூஷிதாம் இதி அக்ஞனவாதேன ராமஹ தத்யாஜ மைதிலீம் இதி பதவிபாகः अथवा பதச்சேதः. அன்வயः ராஜா, ராஜானா யாரு? ராமஹ. ராவணதூஷிதாம் பார்யாம் பர்யக்ரஹீத் ஏவ இதி அக்ஞ ஜனவாதேன. அக்ஞஜனவாதேன மேல பதவிபாகம் பிரிக்கும் போது அக்ஞஜன அப்படிங்கிறத ஜ விட்டு போயிருக்கு. அக்ஞஜனவாதேன ராமஹ மைதிலீம் தத்யாஜ இதி அன்வயः. தாத்பரியம் என்ன பாருங்கோ, ராமர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ராவண தூஷிதாம் பாரியாம் பர்யக்ரஹீத் ஏவ இதி அக்ஞனவாதேன ராமஹ மைதிலிம் தியக்தவான். அந்த ஏற்கனவே லங்கையிலேயே சீதை என்ன பண்ணியாச்சு? அக்னி பிரவேசம் பண்ணியாச்சு. இப்ப இங்க மறுபடியும் ராவணனால களங்கம் ஏற்பட்டது இல்லையா சீதைக்கு. அந்த விஷயத்த அந்த அயோத்தியா மக்கள் ஜனங்கள் ஏத்துக்கல சில பேர். அதனால அவ எப்பேற்பட்டவானாக்கா அஜ்ஞான ஜனவாதேன, அவளுக்கு ஞானம் கிடையாது. இருந்தாலும் அந்த மக்களுக்காக என்ன பண்றார் ராமர்னாக்கா மைதிலியும் தியக்தவான், சீதையை விட்டு பிரிகிறார். ராஜா ராமஹா ராவண தூஷிதாம் பாரியாம், ராவணனால களங்கம் ஏற்பட்ட தன்னுடைய மனைவி இருக்கா இல்லையா, அவளுக்கு என்ன ஏற்பட்டது? ஒரு களங்கமானது ஏற்பட்டது. அதனால இப்ப என்ன பண்றாருனாக்கா பர்யகிரகீத் ஏவ, அவரை விட வேண்டிய நிலைக்கு அவர் தள்ளப்படுறார். எதனால? அக்ஞஜனவாதேன. சில ஜனங்கள் இருக்கா, அவ அஜ்ஞானத்துல இருக்கா, அவளுக்கு தெரியல சீதையின ராவணனால ஏற்பட்ட சீதையினுடைய களங்கத்தை பத்தியே பேசின்னு இருக்கா. அதனால ராமர் என்ன பண்றாரு அப்படின்னாக்கா ராமஹா மைதிலிம் தியக்தவான், இப்போ சீதைய காட்டுக்கு அனுப்பிடுறார், கண்காணாத இடத்துக்கு கொண்டு போய் விட்டுற சொல்றார். இந்த மாதிரியான ஒரு நிலை இந்த முதல் ஸ்லோகத்து மூலமாக சீதைக்கு ஏற்படுறது. ராஜா பர்யகிரகீதேவ பாரியாம் ராவண தூஷிதாம் இத்யக்ஞ ஜனவாதேன ராமஸ்தத்யாஜ மைதிலீம் அப்படிங்கிற ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன? ராஜா ராமஹா ராவண தூஷிதாம் பாரியாம் பர்யகிரகீத்யேவ இதி அஜ்ஞனவாதேன. ராவணன் அவளை அபகரிச்சுன்னு போனா இல்லையா, அவளை சிறைப்பிடித்தான் இல்லையா, அதனால அவளுக்கு என்ன ஏற்பட்டிருக்கும், களங்கம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஜ்ஞனவாதேன, அந்த அஜ்ஞானமான ஜனங்கள் முன்வைக்கிற வாதத்தினால ராமஹா மைதிலீம் தியக்தவான், ராமர் சீதையை விட்டார், விட்டுட்டார் அப்படிங்கிற மாதிரி தாத்பரியம் அமைஞ்சிருக்கு இந்த உத்தரகாண்டத்துல முதல் ஸ்லோகம். வியாக்கரணம் சந்திஹி பர்யகிரகீத்யேவ ஜஸ்வ சந்திஹி இதி பிளஸ் அஜ்ஞஜனவாதேன என் சந்திஹி ராமஹ தத்யாஜ விசர்க சகாரஹ. இப்படியாக இந்த உத்தரகாண்டத்தினுடைய முதல் ஸ்லோகத்தினுடைய வியாக்கரண விசேஷணங்கள். ஸ்லோகம் என்ன? ராஜா பர்யகிரகீதேவ பார்யாம் ராவண தூஷிதாம் இத்யக்ஞஜனவாதேன ராமஸ்தத்யாஜ மைதிலி அப்படிங்கிறது முதல் ஸ்லோகம். அது நாம பார்க்க போறது உத்தரகாண்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 192. என்ன ஸ்லோகம் அது பாருங்க. அத்த உத்தரகாண்டா மூலஸ்லோகா. தத்விதித்வாத வால்மீகிஹ ஆனீயைனாம் நிஜாஸ்ரமம் அந்தர்வத்னிம் சமாஸ்வாஸ்ய தத்ரைவ அவசத்சுகம். தத்விதித்வாத வால்மீகிஹ ஆனீயைனாம் நிஜாஸ்ரமம் அந்தர்வத்னிம் சமாஸ்வாஸ்ய தத்ரைவ அவசத் சுகம். தத்ரைவ அவசத் சுகம் பிரிக்கும்போது தத்ரைவ அவசத் சுகம் அவசயத் சுகம்னு பிரிக்கும். பதவிபாகः தத் விதித்வா அத வால்மீகிஹி ஆனீய ஏனாம் நிஜாஸ்ரமம் அந்தர்வத்னிம் சமாஸ்வாஸ்ய தத்ர ஏவ அவாசயத் சுகம் இதி பதவிபாகः. அன்வயः அத தத் விதித்வா வால்மீகிஹி ஏனாம் அந்தர்வத்னிம் நிஜாஸ்ரமம் ஆனீய சமாஸ்வாஸ்ய தத்ர ஏவ சுகம் அவாசயத். இப்போ ராமர் என்ன பண்றாருனாக்கா, அஜ்ஞானமா இருக்கக்கூடிய அந்த ஜனங்களுடைய வார்த்தைக்காக சீதையை வனத்துல கொண்டு போய் விட சொல்றார். அதை லக்ஷ்மணன் கொண்டு போய் பண்றான். லக்ஷ்மணன் விட்டுட்டு வந்துடுறான். முடியாதுங்கிறான், இருந்தாலும் அண்ணாவுடைய கட்டளை ஏத்துட்டு தான் ஆகணும், பண்ணிடுறான். அப்படி அந்த வனத்துல இருக்கக்கூடிய அந்த சீதையை அவ எப்படி இருக்கான்னாக்கா கர்ப்பிணியா வேற இருக்கா.
சீதை எப்படி இருக்கா? கர்ப்பிணியா இருக்கா. அந்தர்வத்னிம் அப்படின்னா கர்ப்பிணியா இருக்கான்னு அர்த்தம். ஏனாம் அந்த சீதையை வால்மீகி என்ன பண்றார் பகவான்? நிஜாசிரமம் அவருடைய ஆசிரமத்துக்கு ஆணிய அழைச்சிட்டு வந்து சமாஸ்வாசிய அந்த வைதேகின்னு சொல்லக்கூடிய சீதையை சமாதானப்படுத்தி தத்ரஏவ சுகம் அவாசயத்து தன்னுடைய ஆசிரமத்திலேயே தங்கும்படியாக அவர் கூறினார். யாரு? வால்மீகி பகவான். பாருங்க, ராஜா போன ஸ்லோகத்து என்னாச்சு தாத்பரியத்துல? ராஜா ராமஹா ராவண தூஷிதாம் பாரியாம் பர்யகிரகீத் ஏவ இதி அக்ஞஜனவாதேன ராமஹா மைதிலீம் தியக்தவான். இந்த ஸ்லோகத்துல அத தத் ஞாத்வா வால்மீகிஹி, அப்படி சீதை இந்த வனத்துல இருக்கா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சின்ற வால்மீகி என்ன பண்றார்? ஏனாம் கர்ப்பிணீம் அந்தர்வத்னீம் அப்படின்னா கர்ப்பிணின்னு அர்த்தம். அந்த கர்ப்பிணிய நிஜாசிரமம் ஆனிய தன்னுடைய ஆசிரமத்துக்கு அழைச்சிட்டு வந்து சமாஸ்வாசிய தத்ரையேவ சுகம் அவாசயத் அங்கேயே சுகமாக வசிக்கும்படியாக செய்தார். யாரு? வால்மீகி பகவான். வியாக்கரணம் சந்திகி தத்து பிளஸ் விதித்வா ஜஸ்வ சந்திகி, ஆனீய பிளஸ் ஏனாம் விருத்தி சந்திகி, தத்ர பிளஸ் ஏவ விருத்தி சந்திகி, ஏவ பிளஸ் அவாசயத் சவர்ண தீர்க்க சந்திகி. இப்படியாக இந்த ரெண்டாவது ஸ்லோகம் உத்தரகாண்டம்னா ரெண்டாவது ஸ்லோகம், தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 192. என்ன ஸ்லோகம்? தத்விதித்வா ச வால்மீகி ஆனீயை நாம் நிஜாசிரமம் அந்தர்வத்னிம் சமாஸ்வாஸ்ய தத்ரைவ வாசயத் சுகம் அப்படிங்கிறது உத்தரகாண்டத்தினுடைய ரெண்டாவது ஸ்லோகம். அதை தொடர்ந்து நாம் பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 3. மூன்றாவது ஸ்லோகம் என்ன பாருங்க. ஸ்ரீ ராமோதந்தா அத்த உத்தரகாண்டா மூலஸ்லோகா. ரிஷிபிஹி பிரார்த்திதஸ்யாத ராகவஸ்ய நியோகதः சத்ருக்னோ லவணம் யுத்தே நிகத்யைனான பாலயத். ரிஷிபிஹி பிரார்த்திதஸ்யாச்ச ராகவஸ்ய நியோகதः சத்ருக்னோ லவணம் யுத்தே நிகத்யைனான பாலயத் அப்படிங்கிறது ஸ்லோகம், மூல ஸ்லோகா. பதவிபாகः ரிஷிபிஹி பிரார்த்திதஸ்ய அத ராகவஸ்ய நியோகதः சத்ருக்னः லவணம் யுத்தே நிகத்ய ஏனாம் அபாலயத் இது பதச்சேதः அதவா பதவிபாகः.
என்ன அன்வயः? அத ரிஷிபிஹி பிரார்த்திதஸ்ய ராகவஸ்ய நியோகதः சத்ருக்னஹ யுத்தே லவணம் நிகத்ய ஏனாம் அபாலயத். இப்போ சில ரிஷிகள்லாம் வர வந்து ராமனிடத்துல பிரார்த்திக்கிறான், சுவாமி எங்களால இந்த லவணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசன் இருக்கான், லவணாசுரன், அந்த அசுரன் எங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிட்டே இருக்கான் அப்படின்னு வந்து சொல்றா, பிரார்த்திக்கிறா ராமனிடத்துல. ராமர் என்ன பண்றாருனாக்கா, இப்போ சத்ருக்னோட பராக்கிரமம் என்ன அப்படிங்கிறது எங்கேயுமே இது வரைக்கும் சொல்லப்படலை. அதனால சத்ருக்னா நியமிக்கிறார், சத்ருக்னா நீ போ, நீ போய் அந்த லவணாசுரனை வதம் பண்ணு அப்படிங்கிறதாக என்ன பண்ற, நியோகதா, யாரு? ராகவசிய நியோகதா, ராமரால நியமிக்கப்பட்ட சத்ருக்னஹா லவணம், அந்த லவணம் சொல்லக்கூடிய லவணாசுரனை யுத்தே அவனுடன் சண்டை புரிந்து யுத்தத்தில் நிகத்திய அவனை வீழ்த்தி ஏனாம் அபாலயத் அந்த ரிஷிகளை காப்பாற்றினான், அவர்கள் செய்யக்கூடிய யாகத்தை தொடர்ந்து செய்வதற்கு உதவி செய்தான் அப்படிங்கிறதாக இங்க அன்வயா தாத்பரியம் பாருங்க. அத்த வால்மீகி போன ஸ்லோகத்தினுடைய தொடர்ச்சியா சொல்றான். அத்த வால்மீகி ஏனாம் கர்ப்பிணீம் நிஜாசிரமம் ஆனீய சமாஸ்வாசிய தத்ரஏவ சுகம் அவாசயது. இப்ப இந்த ஸ்லோகத்துல அத ரிஷிபிஹி பிரார்த்திதஸ்ய ராகவஸ்ய நியோகா, ராமருடைய கட்டளையை ஏற்று சத்ருக்னஹா, சத்ருக்னன் என்ன பண்றான், யுத்தே அந்த யுத்தத்தில் லவணம் நிகத்திய அந்த லவணாசுரன் என்று சொல்லக்கூடிய அசுரனை வீழ்த்தி ஏனாம் அபாலயது அந்த ரிஷிகளை காப்பாற்றினான் அப்படிங்கிறது தாக்கம். வியாக்கரணம் என்ன? சந்திஹி பிரார்த்திதஸ்ய பிளஸ் அத சவர்ண தீர்க்க சந்தி, சத்ருக்னஹா பிளஸ் லவணம் விசர்க உகாரஹ, நிகத்ய பிளஸ் ஏனாம் விருத்தி சந்திஹி, லவணஹா பிளஸ் விஸ்ரவசஹ. யாரு லவணஹான்றது யாருனாக்கா விஸ்ரவசஹா தௌஹித்ரஹ, அவன் ஒரு ராட்சசன், விஸ்ரவசருடைய தௌஹித்ர யாரு அவ? ராட்சசன். அவனை என்ன பண்றா அப்படின்னாக்கா வீழ்த்துறா. யாரு அப்படின்னாக்கா சத்ருக்னன். ஏன்னா இது வரைக்கும் சத்ருக்னுடைய பராக்கிரமங்களை எங்கேயுமே சொல்லப்படலை, அதனால இப்ப அந்த ராட்சசனை வீழ்த்தினான். என்ன ஸ்லோகம்? ரிஷிபி பிரார்த்திதஸ்யாத ராகவஸ்ய நியோகதः சத்ருக்னோ லவணம் யுத்தே நிகத்யை நானபாலயது அப்படிங்கிறது உத்தரகாண்டத்தினுடைய மூணாவது ஸ்லோகம், தொடர் வரிசையில 193. அடுத்தது யுத்த காண்டத்துல நான்காவது ஸ்லோகம் என்ன பாருங்க. அத மூல ஸ்லோகா ராமே ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி ஆனீய சசுதாம் சீதாம் தஸ்மை பிராச்சேதசோ ததௌ.
ராமே ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி ஆனீய சுதாம் சீதாம் தஸ்மை பிராச்சேதசோ ததௌ. இதற்கிடையில நிறைய நடந்திருக்கு. வால்மீகி பகவான் சீதையை அழைச்சிட்டு போயிட்டு தன்னோட ஆசிரமத்துல தங்க வச்சு அந்த சீதாதேவிக்கு நல்லபடி பிரசவம் பார்த்து லவ குஷான்னு சொல்லக்கூடிய இரண்டு மகன்கள் பிறக்கிறா. அவ இடத்துல ராமாயணத்துல நல்லபடி சொல்ல வச்சு அவ மூலமா ராமாயணத்தை பிரச்சாரம் பண்ணி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்கார் வால்மீகி பகவான். அப்ப என்ன ஆகுது, இங்க ராஜ்யத்துல ஒரு அஸ்வமேத யாகம் அப்படிங்கிற ஒரு யாகம் ஒண்ணு பண்றா. அந்த யாகத்துக்கு பத்னி இல்லாம பண்ண முடியாது. சபத்னீகா, மனைவியுடன் கூடியவனாக இருந்தாதான் அந்த யாகம் பண்றதுக்கு அருகதையானவன் தகுதியானவன் சொல்றது வேதம். அதனால ராமர் என்ன பண்றார், ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா, ஸ்வர்ணம் ஒரு தங்கத்தால ஒரு விக்கிரகம் சீதையை போலவே பண்றார் ராமர். பண்ணி யஜ்ஞம் விதன்வதி அப்படி யாகத்தை பண்றார். ஸ்வர்ணமயமான ஒரு உருவத்துல சீதை மாறியே ஒரு உருவம் பண்ணி அந்த உருவத்தை தன் பக்கத்துல அருகாமையில் அமர்த்திண்டு அந்த யாகத்தை பூர்த்தி பண்றார். அதன் பிறகு என்ன நடக்கிறது? ஆனீய சசுதாம் சீதாம் தஸ்மை பிராச்சேதசோததௌ. அதன் பிறகு என்ன ஆகுது? வால்மீகி பகவான் அவரிடத்துல சீதையை அழைச்சிட்டு வந்து ஒப்படைக்கிறார். ராமே ஹேமமயீம், பதவிபாகம் என்ன? ராமே ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி ஆனீய சசுதாம் சீதாம் தஸ்மை பிராச்சேதசா ததௌ. அன்வயः ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி ராமே பிராச்சேதசா சசுதாம் சீதாம் ஆனீய தஸ்மை ததௌ. தாத்பரியம் என்ன பாருங்க. அத வால்மீகிः ஏனாம் கர்ப்பிணீம் நிஜாசிரமம் ஆனீய சமாஸ்வாஸ்ய தத்ர ஏவ சுகம் அவாசயத். அத சத்ருக்னஹ யுத்தே லவணம் நிகத்திய ஏனாம் அபாலயத். இப்ப இங்க இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் இங்கதான் ஆரம்பிக்குது. சுவர்ணமயீம், ஹேமம் அப்படின்னாலும் சுவர்ணனாலும் தங்கம், கோல்டு. சுவர்ணமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி, அந்த அஸ்வமேத யாகம்னு சொல்லக்கூடிய யாகத்தை பண்றார் ராமே. அப்படி பண்ண பண்ண அந்த ராமனிடத்துல வால்மீகி பகவான் என்ன பண்றார்? சசுதாம் சீதாம் ஆனீய தஸ்மை ததௌ. அந்த சீதையை அழைச்சிட்டு வந்து ராமனிடத்துல ஒப்படைக்கிறார். வியாக்கரணம் சந்திஹி பிராச்சேதசா பிளஸ் ததௌ விசர்க உகாரः சமாசः சுதாபியாம் சக வர்த்ததே இது சசுதா. சக பூர்வபத பகுரீகி சமாசः தாம்.
ச சுதாம் அப்படிங்கிறது வியாக்கரண விசேஷமாக அமைஞ்சிருக்கு. நான்காவது ஸ்லோகம் என்ன? ராமே ஹேமமயீம் பத்னீம் கிருத்வா யஜ்ஞம் விதன்வதி ஆனீய சசுதாம் சீதாம் தஸ்மை பிராச்சேத ததௌ. இப்படியாக இது நாலாவது ஸ்லோகம். தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 194. அடுத்த வகுப்புல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இன்னொரு 5 ஸ்லோகம் இருக்கு இந்த உத்தரகாண்டத்துல. மொத்தம் உத்தரகாண்டத்துல 9 ஸ்லோகம். அந்த 5 ஸ்லோகத்தை நம்ம பார்த்து பூர்த்தி பண்ணிட்டாக்கா அடுத்து இதற்கப்புறம் என்ன டெக்ஸ்ட் ஆரம்பிக்கலாம், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த குரூப்ல போடுறேன். என்ன ஒரே ஒரு இதுனாக்கா குரூப்ல 18 பேர் இருக்கா. ஆனா எனக்கு தெரிஞ்சு நியமமா கிரமேண இந்த டெக்ஸ்ட் முழுக்க அட்டன் பண்ணதுன்னு பார்த்தேன்னா ஒரு 6 பேர் இருப்பா. அதிகபட்சமா நான் சொல்றேன், 6ன்றது அதிகபட்சமா சொல்றேன். அதனால மீதி பேர்லாம் வந்து அன்வயிக்கவே இல்லை. ஏன் இந்த குரூப்ல இருக்கா தெரியல. நிறைய தடவை மெசேஜ் நம்ம போட்டு பார்த்தாச்சு, அதுக்கு அவ ரெஸ்பான்ஸ் பண்ணல. அதனால அடுத்து நம்ம ஆரம்பிக்கும் போது புதுசாக தான் குரூப் ஆரம்பிக்கணும். ஏன்னா அட்டன் பண்ணவாதவாள் அந்த குரூப்ல வச்சுக்கிறது என்ன பிரயோஜனமும் இல்லை இல்லையா? ஏதாவது ஒரு விதத்தை அவளுக்கு பிரயோகப்படணும். பிரயோகப்படுறதா இல்லையா நமக்கு தெரியல. அதை கூட அவ சொல்ல மாட்டேங்கிறா. பரவாயில்ல. ஸோ இன்றைய தினம் நாம 4 ஸ்லோகங்களை பார்த்து முடிச்சிருக்கோம். இன்னும் 5 ஸ்லோகங்கள் தான் பாக்கி இருக்கு. அந்த 5 ஸ்லோகத்தை வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு நம்ம பூர்த்தி பண்ணிட்டாக்கா ஸ்ரீ ராமோதந்தம் அப்படிங்கிற அந்த டெக்ஸ்டானது முழுமையாயிடும். அடுத்து நம்ம என்ன வாசிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அந்த குரூப்ல டிஸ்கஸ் பண்ணிட்டு ஃபர்தரா என்ன டெக்ஸ்ட் எடுத்துக்கிறோமோ அந்த டெக்ஸ்ட்டை நம்ம தொடர்ந்து வாசிக்கலாம். தாசம் தன்யவாதாக.
தன்யோஸ்மி சுவாமி.
धन्यवादः जी।
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्यवादाः स्वामी।